Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான இட்லி குருமா தான் பார்க்க போகிறோம். நல்ல சுட சுட இட்லியோட தாராளமாக இந்த இட்லி குருமா ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு இட்லி குருமா சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த இட்லி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
இட்லி குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் அன்னாசிப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்குன 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான இட்லி குருமா தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற 5 பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு இட்லி குருமா சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த இட்லி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி குருமா ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே குழைவாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடவே மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வேற சேர்த்துருக்கோம். காரெல்லாம் நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வீட்லேயே ரெடி பண்ண கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மசாலா தூள், வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா தூள், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நமக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சோம்பு இல்லை, அதனால் நான் சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். 2 ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, புதினா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த விழுது சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
பொட்டுக்கடலை தண்ணியெலாம் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். குருமா நல்லா கொதித்து திக்காகி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்கான பதத்தில் இருந்தால் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தியோட கலந்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான இட்லி குருமா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான இட்லி குருமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.